வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இன்றைக்கி ஒரு புதிய பதிவு இன்னையிலேருந்து நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தோணல். இது எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்கும், இல்லை எந்த அளவுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உண்மையான சம்பவங்கள். அதாவது அந்த நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அதை அவர் எதிர்கொண்ட விதம், அதனால் அவருடைய மனதளவிலும் அவருடைய ஆன்ம அளவிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ஒருவேளை உங்கள் மனதுக்கு இது சரி அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா, உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதனுடைய அவரிடம் இருந்த அந்த மன உறுதி, அந்த நம்பிக்கை, அந்த விடாமுயற்சி, இது போன்ற அந்த நேர்மறையான தன்மைகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பங்களுக்கும் உங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. அதற்காக இந்த ஒரு சம்பவமான இந்த கதையை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்னையிலேருந்து நம்ம அதை ஆரம்பிப்போம். அது எப்படி நடக்குது, எந்த அளவுக்கு அதோடைய தேவை, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, நீங்கள்லாம் விரும்புனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக அதை தொடர்ச்சியாக நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த நபரை பற்றிய ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லலாம். இது இப்போ என்னக்கிட்ட இந்த ஒரு முக்கியமான நபரை பற்றிய கதை இருக்கிறது போல் உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நிச்சயமாக அது மாதிரியான ஒரு நபரை பற்றிய கதை இருக்கும். அப்போ இந்த கதை, இவரை பற்றிய கதை உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி பயன்பட போகுது அப்படிங்கிறதுக்கு தான் நீங்கள் இதை கேட்கணும். நாம் இப்போது இன்னையிலேருந்து அந்த கதையை தொடங்க போகிறோம். அவருடைய பிறந்த வருடங்கள், பிறந்தது, அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள், அதில் அவர் எதிர்கொண்ட சவால்கள், இதையெல்லாம் நீங்கள் கேட்டு அது உங்களுடைய வாழ்விற்கு எந்த வகையில் பயன்பட போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பகுதி, இந்த பகுதியினுடைய அம்சம். சரி, இன்றைக்கி நாம் அந்த ஒரு கதைக்குள்ளே ஆரம்பிக்கலாம்.
ஒரு கிராமத்தில் இந்த நபர் 1978 பிறக்கிறாரு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நடுத்தர குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலேயே பொருளாதாரத்தில் ரெண்டே விடயங்கள் தான் இருக்குது. ஒன்று மிக உயர்ந்த நிலை, இல்லைன்னா ஏழ்மை நிலை, அதாவது பணக்கார நிலை, இல்லைன்னா ஏழ்மை நிலை. ஆனால் நாம் என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டோம். நம்மளால் வந்து ஏழ்மை நிலை அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக இல்லை. அதனால் நாம் என்ன பண்ணுவோம்னா இடையில ஒரு நிலையை ஏற்படுத்தி வச்சுருக்கிறோம். எல்லாத்துலேயுமே இந்த இரண்டு தன்மைகளை நாம் கடைபிடிப்போம். பண ரீதியாகவும் மிடில் கிளாஸும்போம், படிப்பு ரீதியாகவும் நான் மிடிலாக படிப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்துலேயுமே நாம் எங்கே இருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடுவில் இருப்போம். நேர்மறையாக நீங்கள் சிந்திப்பீங்களா? இல்லைங்க, கொஞ்சம் நேர்மறையாக இருப்பேன், கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பேன், அதனால் மிடில் தான். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இந்த மிடில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஒன்றா நீங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் இல்லைன்னா நெகட்டிவ், அப்பர் இல்லைன்னா லோயர், ரிச் இல்லைன்னா புவர், இந்த தன்மைக்குள்ளே தான் இருக்க முடியும். அப்படி பார்த்தா இவர் கண்டிப்பாக ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர். 78 பிறக்கிறாரு. ஒரு அற்புதமான இடம், அற்புதமான ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊரை பற்றி, இது எந்த இடம், இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் அது உங்களோட பகிர்ந்து கொள்ளப்படும். இன்றைக்கி நான் அது மாதிரி மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன். அந்த ஊர் அப்படின்றது மட்டும்தான் சொல்லுவேன். அந்த ஒரு அற்புதமான இடத்துல, அற்புதமான ஒரு எழில், இயற்கையான எழில் நிறைந்த ஒரு அமைதியான இடம். அந்த இடத்துல அவர் பிறந்திருக்காருங்க. அவர் மட்டும் இல்லை, அவருக்கு பிறகு 2 பெண் குழந்தைகள் அங்கே அவர் கூட சகோதரிகள் பிறக்கிறாங்க. ஒரு 2 வயது, அதாவது அவர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வயது குறைவாகவும் ஒரு 4 வயது குறைவாகவும் இவருக்கு ஒரு 5 வயது இருக்கின்ற போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி அவங்க நல்லா வாழ்ந்துட்டுருக்குறாங்க. சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக. அவர் தந்தை தாய் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறாங்க. இவங்களுடைய வீடு வந்து ஒரு குடிசை வீடு. அந்த காலங்களில் நம்ம என்ன சொல்லுவோம், குடிசை வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். அது ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள். இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் அவருடைய இந்த நபர், நாம் யாரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோமோ அவருடைய 5வது வயதில் அவருடைய வாழ்க்கை இவ்வளோ அழகாக சந்தோஷமாக போயிட்டுருக்கிறப்ப அவருடைய தங்கையுடைய ஒரு தங்கையினுடைய வயதிற்கு 3 வயது ஒரு தங்கைக்கு, ஒரு தங்கை அப்பொழுதுதான் பிறந்து ஒரு 8 மாத ஆகின்றது. அந்த ஒரு தருணத்தில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அவங்களுடைய இல்லத்தில் அது நடக்குது. அதாவது இவங்களுடைய தந்தை அந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் இது சார்ந்த தொழில்கள், விவசாயம் சார்ந்த விடயங்கள் அல்லது அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமான உதவி. அப்படி அந்த ஊரில் இருக்க எல்லாருமே இப்போ அந்த காலத்துலலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான விழா நடக்குது அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து போய் அதை செய்வாங்க. கிராமங்களில் இது எல்லாமே வழக்கமாக உள்ளது தான். யார் யாருக்கும் பணம் அப்படிங்கிறது அப்பொழுது பிரதானமாக இல்லை. உதவிகள், அந்த சேவை, இந்த மாதிரியான குணமும் அந்த மாதிரியான சூழலும் அதிகமாக இருந்த அந்த காலகட்டம். நன்றி உணர்வு அதிகமாக இருந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி அவங்க பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் தொடர்பாக, அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் சார்ந்த பணிகளும் கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறதுனால அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த இபி மேன் அப்படின்னு சொல்ல முடியாது, லைன் மேன் அப்படின்னு சொல்ல முடியாது, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய வேலையை அடிக்கடி அப்போ வந்து நிறைய அங்கே வந்து மரங்கள், தோப்பு இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மரம் தோப்பெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அந்த ஃப்யூஸ் போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது வந்து துண்டிக்கப்படும் அடிக்கடி, இந்த மரம் விழுந்து இந்த மாதிரி. அதனால் அடிக்கடி அந்த நேரங்களில் கூப்பிட்டா அவங்களால வர முடியாது. இப்போ இருக்கிற அளவுக்கு வசதிகள், வாகன வசதிகளோ மற்ற இதெல்லாம் கிடையாதுங்கிறதுனால அந்த பகுதிகளில் யார் நல்லா இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வேலை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த சாவியை வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ இவரிடம் அந்த சாவி இருக்குது. இந்த அதாவது நம்ம பார்த்துட்ருக்க நபருடைய தந்தைக்கு அந்த வேலை தெரியும் அப்படின்றதுனால அங்கே இருக்குது. எதுனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி உடனடியாக அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு மின்தடை ஏற்பட்டுச்சுனாலும் அதை இவங்களாகவே சரி பண்ணிக்குவாங்க. அது முறையானது இல்லை அப்படின்னாலும் அவசர காலங்களில் இது மாதிரி தான் நடந்துகிட்ருக்குது. இப்படி நடந்துகிட்ருக்கும்போது ஒரு நாள், அன்னைக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நபர், நம்மளுடைய முக்கியமான நபர் சொன்னோம் இல்லையா, அவருடைய தந்தை அன்றைக்கி வந்து அந்த பகுதிகளில் வந்து ஒரு அவங்களுடைய உறவுக்காரங்களில் ஒரு விழா நடக்க இருக்குது. அந்த விழா நடக்கின்ற அந்த தருணங்களில் அதில் அவங்க வந்து அந்த வேலைகளில் மூழ்கி இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய குடும்பம் விவசாயம் சார்ந்தது. நிறைய இவங்களுடைய வயல்களில் அந்த செடிகள் எல்லாம் தண்ணீர் இல்லாமல், அதாவது அன்றைக்கி வந்து கரண்ட் இல்லாமல் போயிருக்குது. ஏன்னா காற்று அதிகமாக அடிக்கக்கூடிய அந்த தருணம், வைகாசி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல காற்று அடிக்கும். அந்த மாதிரி நல்ல காற்று அடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஏதோ மரம் விழுந்து அந்த கரண்டில் தடை ஏற்பட்டு விட்டது, மின் தடை ஏற்பட்டு விட்டது.
அதனால் இவருடைய அந்த தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதை உடனடியாக சரி பண்ணுவதற்கு அவர், ஏன்னா அந்த விவசாய நிலத்தை உயிராக நினைக்கிறவங்க அதை சத்தம் போடுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் அதை இது பண்ணுறாங்க. அப்போ இவரும் அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகவும் அதை வந்து சரி அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மதிய நேரம் வர்றாரு. அப்போது இந்த நம்மளுடைய நபர், முக்கியமான நபர் யாரை பற்றி பார்த்துட்ருக்கோமோ அவருடைய தந்தை தான் அதை போட போகிறாரு. இவர் கூடயே வர்றாரு. 5 வயசு தான் அப்போ அவருக்கு, சரிங்களா? 5 வயசு அந்த இடத்துல வரும் பொழுது, இல்லை இல்லை நீ அங்கே வர வேண்டாம், நீ போய் உங்கள் அம்மாட்ட கொண்டு போய் இதை கொடு அப்படின்னு தன்னுடைய சில ஒரு ஆடைகளை கொடுத்து விட்டு அவரும் அவருடைய கூட இருக்கக்கூடிய அவருடைய மைத்துனர் ஒருவரையும் அழைத்து கொண்டு அவங்க அந்த வயலுக்குள்ளே எங்கே மரம் விழுந்திருக்கோ அதை தேடி போகிறாங்க. இவர் வந்து வீட்டுக்கு வர்றாரு. அப்போது இந்த வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த அவருடைய தந்தையினுடைய சித்தப்பா மகன், அதாவது இவருக்கும் சித்தப்பா முறை வேணும். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த சாவியை கொண்டு அந்த லைன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இபி லைனை வந்து ஆஃப் செய்து விட்டு அதை வந்து அணைத்து விட்டு அவரை கொண்டு வந்து சாவியை இங்கே வீட்டில் வைக்கிறதுக்கு வச்சுட்டு வர்றார். இப்போ இது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறிதொரு நேரத்திலேயே ஏதோ ஒரு அங்கே ஒரு தகவல், முரணான தகவல், அந்த காற்றில் அதை ஏதோ அந்த முதியவர் பேசுனது ஏதோ பண்ணுனதில் ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்கள், இவர் வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்களுடைய உறவுக்கார பிள்ளைகள். அவர் ஒருவர் போய் இது மாதிரி மாமா பக்கத்தில் போயிட்டாங்களா, இன்றைக்கி பண்ணலையா, போட சொன்னாங்க அப்படின்றத சொன்னதாக சொல்லி இவருடைய சித்தப்பா வந்து அதை என்ன பண்ணிடுறாருன்னா திரும்ப அந்த சாவியை எடுத்துகிட்டு போய் ஆன் பண்ணிடுறார். ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஆன் பண்ணிவிட்டு அதை கொண்டுட்டு வரும் பொழுது தான் அப்போயும் அவங்க வந்து இவங்களுடைய அம்மா கேட்குறாங்க, என்னது இப்போ தானே ஆஃப் பண்ணீங்க, அதுக்குள்ளேயே திரும்ப ஆன் பண்ணுறீங்களேன்னா, இல்லை நீ பார்க்கலையா, வேலை பார்க்கலையா அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மனதுக்குள்ளே தோணுது. அதாவது எப்பயுமே வந்து நமக்கு ஒரு முன் அறிவிப்பு இருக்கும் இல்லையா, அந்த சமிக்கை அது தோணுது, என்னமோ நடக்குது, என்னமோ தவறாக நடக்குது அப்படின்றது தோணுது. என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நாளைக்கு கதையில் பார்க்கலாம். நன்றி.